வணக்கம், நான் மோகன்ராஜ். நீங்க இந்தியாவிலேயே மிக நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய தொடர் வண்டியில பயணம் பண்ணிருக்கீங்களா? நான் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் அசாம் மாநிலத்துக்கு போயிட்டு வந்தேன். போகும்போது என்னவோ பிளைட்ல தான் போனேன். ஆனா வரும்போது ட்ரெயின்ல வந்தேன். நான் வந்த இந்த ட்ரெயினோட பேரு விவேக் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அட பேரு நல்லா ஸ்மார்ட்டா சூப்பரா இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? பேரு மட்டும் இல்லைங்க, இத பத்தின தகவலை கேட்டாலும் சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்தியாவிலேயே மிக நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய தொடர் வண்டி இது. கிட்டத்தட்ட நாலாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அப்படின்னா பாத்துங்களேன். அப்பாடா தலையே சுத்துதா? அது மட்டும் இல்லாம இதுதான் இந்தியாவிலேயே மிக அதிக நேரம் பயணிக்கக்கூடிய தொடர் வண்டியாகவும் இருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு மணி நேரம், அதாவது மூணு நாளைக்கும் மேல. இந்த வண்டிக்கு ஏன் விவேக் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பேர் வச்சாங்க தெரியுமா? சுவாமி விவேகானந்தரின் நூற்று ஐம்பதாவது பிறந்த ஆண்டை முன்னிட்டு இந்த தொடர்வண்டி துவங்கி வைக்கப்பட்டது. அதன் காரணமாகத்தான் இதுக்கு விவேக் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்னு பேர் வச்சாங்க. இந்த தொடர்வண்டி இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான அசாம் மாநிலம் தீப்ருகர்ல புறப்பட்டு தென் மாநிலமான தமிழ்நாடு மாநிலம் கன்னியாகுமரியை வந்து அடையுது. இடையில இந்த தொடர்வண்டி நாகாலாந்து, மேற்கு வங்காளம், பீகார், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், கேரளா ஆகிய மாநிலங்களின் வழியா பயணப்பட்டு வருது. அதே நேரத்துல இந்த வண்டி ஜார்க்கண்ட் மாநிலம் வழியா பயணப்பட்டாலும் கூட நான் பயணித்த போது அந்த மாநிலத்துல இந்த தொடர் வண்டிக்கு நிறுத்தங்கள் எதுவும் இல்ல, அதாவது ஸ்டாப்பிங் இல்ல. இந்த தொடர் வண்டியில நீங்க பயணிக்கும் பொழுது இந்தியாவினுடைய மிக முக்கிய நதிகளான பிரம்மபுத்திராவை பார்க்கலாம், கங்கையை கண்டிடலாம், நர்மதை, கோதாவரி, கிருஷ்ணாவையும் தரிசிக்கலாம், காவிரிய கண்ணார காணலாம். இந்தியாவின் மிக முக்கிய நகரங்களான அசாம் மாநிலம் கவுஹாத்தி, மேற்கு வங்க மாநிலம் கரக்பூர், பீகார் மாநிலம் கிஷன்கஞ்ச், ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர், கட்டாக், ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நகரங்களான விஜயவாடா, விசாகப்பட்டினம், தமிழ்நாட்டின் மிக முக்கிய நகரங்களான சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், கேரள மாநிலம் திருவனந்தபுரம் ஆகிய நகரங்களின் வழியா இந்த வண்டி பயணிக்குது. இந்த தொடர் வண்டியில நாம் பயணிக்கும் பொழுது அசாம் மற்றும் மேற்கு வங்க மாநிலத்தில் தேயிலை தோட்டங்களையும் ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்கள்ல நெற்பயிரையும் அதிகமா பார்த்தேன்.